ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூனிக் டிஃபன் ஒன்று பார்க்கலாம். இது Instant Rava Uppappam. நம்ம ஜென்ரலாக மைதாமா கரைச்சி வச்சு பண்ணுவோம், இல்லைன்னா தோசைமா பாக்கியில் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் இது வந்து ரவையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தாலே நல்லாயிருக்கும் பாருங்கள். அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும். இது வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும். நான் ஒன்று வேணால் விண்டு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே கரக்கரன்னு இருக்குது, உள்ளே பார்த்தீங்களா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே கூட வேண்டாம், இல்லை சாஸ் தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும். இல்லை அது கூட ஒரே இன்க்ரீடியன்ட் ரவை தான் இதுக்கு மெயின். ரவை போட்டுக்கோங்க. தயிர் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, புளி கொஞ்சம் புளிச்சிருந்தா கூட வந்து நல்லா இருக்கும் குவாலிட்டி நம்ம பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ தேவையான அளவு ரவை எடுத்துக்கோங்க. இதில் கேர்டு நம்ம குழப்பி வச்சுருக்கிறது த கேர்டு இல்லை கெட்டி தயிர் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை விட்டுக்கோங்க. தண்ணியே விடாமல் இப்போது இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வெறும் திக்கு தயிர் மாத்திரம்தான். பச்சை ரவை தான் நான் போட்டிருக்கேன், அப்படியே தான் இருக்கணும். ட இந்த வறுத்த ரவைலாம் வேண்டாம், வெறும் ரவை தான். இதுவே பாருங்கள் திக்காக இருக்கிறதே சரியாக இருக்குது. இந்த திக்னஸ் நான் காமிக்கிறேன் ஸ்பூனில் எடுத்து. இந்த கன்சிஸ்டன்சிக்காக நான் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா தயிர் ரொம்ப கெட்டி என்னோடது. மோர் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரே தடவையில் விடுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இந்த கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன், அதை பொறுத்து நீங்கள் உங்கள் தயிரோட திக்னஸை பொறுத்து வாட்டர் ஆட் பண்ணலாம் வேணான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய தண்ணி வேண்டாம் இதுக்கு, ஓகேவா? நம்ம அப்போ பார்த்தபோது ரவை கிரானுவலாக தெரிஞ்சது, இப்போ இது கம்மியாயிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்கு பதம். திக்னஸும் பார்த்துக்கோங்க, இதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கணும் நீங்கள். இதை வந்து இப்போது ஒரு பாத்திரத்தில் எடுத்துன்ட்டு அடுத்து என்னென்ன போடணுன்ட்டு இப்போ காமிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுக்கோங்க, இல்லை எலும்பு சட்டிலையோ ஏதோ ஒரு நான்ஸ்டிக்லேயோ ஏதோ ஒன்றுத்தில் கொஞ்சம் எண்ணெய் அடிச்சுக்கோங்க. குக்கிங் ஆயில் தான், நம்ம நார்மலாக எந்த ஆயிலில் குக் பண்ணுறோமோ அதை எடுத்துக்கலாம். அதில் கடுகு, எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு வெடித்ததும் ஒரு நாலு உளுத்தம்ப இது க கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, நாலே நாலு. அப்போ இதில் தெரியும் அழகாக மேலே உப்பப்பத்தில். அதுக்காக இது பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காய பொடி வாசனைக்கு.
இஞ்சி, பச்சை மிளகா அண்டு கருவேப்பிலை. இதுவும் வந்து பச்சை மிளகா பார்த்துக்கோங்க, காரத்துக்கு எவ்வளோ வேண்டியிருக்குமோ அந்த அளவு போட்டுக்கோங்க, போதும். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த அப்பத்தில் போட போகிறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க சின்ன சின்னதாக. வெங்காயம் போட்டு ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு வதக்க வதக்கிட்டிங்கன்னா அப்புறம் ப்ரௌன் ஆகணும், கருகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக அது, இல்லைன்னா உள்ள அப்பத்தில் நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும், அதுக்காக கொஞ்சம் வதக்கிறது. இந்த அளவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் மாவு கரைக்கிறதுக்கு நம்ம அதில் போட்டுக்கலாம் அப்புறமா தேவையான அளவு. இப்போ இது கறிகாக இருக்கிறதுனால இதில் போட்டுட்டுருங்க, அவ்வளோதான். இது அப்படியே இந்த தாளிச்சது ஃபுல்லாத்தையும் மாவில் கொட்டிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு இப்போது பேஸு பணியாரத்துக்கு பண்ணக்கூடிய மாவு. எப்படி வேணால் சொல்லுங்கள், பணியாரம், உப்பப்பம், ஏதோ ஒன்று. ஓகேவா? இது வந்து ஊறவே வேண்டாம். அதாவது என்ன சொல்கிறது, மா மைதா மா அளவுக்கு ப ஊற வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா அப்புறம், ஏன்னா ரவைனால ஒரு டென் மினிட்ஸ் ஊறினா போதும். புத புதன் ஆகிடும் இல்லையா ரவை நம்மளுக்கு ஊறினது. அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சாதான் போதும். ரொம்ப ஒன்றும் இது பண்ண வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, நான் காமிக்கிறேன். எடுத்து அப்பம் குத்துற அளவுக்கு நமக்கு இருக்கணும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு வேணால் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிங்க. ஏன்னா நம்ம மாவில் முதல்ல உப்பு போடலை கரெக்டாக, அது வேணும்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சோண்டு சோடாப்பு, அல்லது நீங்கள் அந்த ஈனோ ஃப்ரூட் சால்ட் கூட வேணால் ஆட் பண்ணலாம். இது வந்து நான் கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டேன், ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு ட்ரிம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த சோடாப்பு போட்டுட்டு கரைச்சி கொஞ்சம் வச்சுடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து வாக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த அப்பக்காரில் அடுப்பில் போட்டுக்கோங்க. இதுவும் நம்ம எந்த எண்ணெய் குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதே ஆயில் தான் இதில் விட்டுக்கோங்க. இதில் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நம்மளுக்கு வறுத்த எண்ணெய் நிறைய மீறாது, கரெக்டாக கரெக்டாக சைஸாக வரும் அழகாக. இல்லைன்னா நார்மலாக நம்ம அம்மாலாம் ஊற்றுற மாதிரி அடுப்பு அப்பத்தை ஸ்ட்ரைட்டாக அடுப்பில் விட்டோன்னா அது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஷேப்பாக வரும், நிறைய எண்ணெய் வறுத்த எண்ணெய் மீந்து போகும், அது ரொம்ப கஷ்டம். இதில் வறுத்த எண்ணெய் ஜாஸ்தி மீறாது, கரெக்டாக திட்டமாக நிறுத்திடலாம். பாக்கி ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் இருந்தால் கூட நம்ம சப்பாத்தி கலக்கும் போது அல்லது அடுத்த நாளைக்கு கரும்பி தாளிக்கும் போது போ விட்டுட்டோம்னா முடிஞ்சு போச்சு. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது ஒரே மாதிரி ஊத்தாப்பில் உருண்டை உருண்டையாக வரும். ஸோ அப்பக்காரல் தான் பெஸ்ட்டு. ஸோ நிதானமான தீயில வச்சுக்கோங்க, பொறுமையாக வெயிட் பண்ணி பண்ணுங்கள் இதை.
நமக்கு பார்த்தாலே தெரியும் மேலே கொஞ்சம் மாவு ட்ரையாக இருக்குது பாருங்கள். மிச்சம்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்க மாவு அப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? அதனால் முள்ளமாக பார்த்து பார்த்து எது வேணுமோ, எது முதல்ல வெந்திருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம வேணால் கலருக்காக மறுபடியும் கூட திருப்பி போடலாம், அவசரம் இல்லை. இது முதல்ல வேகிறதுக்காக நம்ம முதல்ல ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும் இல்லையா, உள்ள மாவாக தங்கிடக்கூடாது, அதுக்காக ஜாக்கிரதையாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு அழகாக தெரியுது பாருங்கள், ரவை பொரிஞ்சு பொரிஞ்சு அழகாக. இது ஒரு ப பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு பண்ணிடலாம். ரவை ஊறுற நாழி தான் உங்களுக்கு, பாக்கி ஒன்றும் மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் எடுக்காது. அதனால் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு சாயங்காலத்துக்கு பண்ணலாம். அவ்வளோதான். நல்லா ப்ரௌன் கலராக வர அளவு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பு சூட்டுக்காக நான் திருப்புறேன், ஒரு பக்கமாக சூடாக இருக்குன்ட்டு. நல்லா பவுன் கர கலர் வர அளவு வெயிட் பண்ணுங்கள். சப்போஸ் சில நடுப்புற உங்களுக்கு லைட்டாக என்ன தேவையாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் நாள் கிழமை எனக்கு வெங்காயம் பழம் பண்ணமே அப்படின்னு யோசிச்சிங்கன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிளகு சீரகம் போட்டுடலாம், வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை வெறும் பச்சை மிளகா இஞ்சி போட்டு பண்ணாலே இது சூப்பராக இருக்கும். வெங்காயம் போட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேணாக்கா அதை ஆப்ஷனலாக வச்சுட்டு அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பவுன் கலராக அறுத்துக்கானா கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கோங்க. ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த ரெசிப்பியை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. பாய்.